மன்றில் குளங்கொள் கொடியே, மெய்ஞான கொடியே, அடியேற்கு அருளுகவே. வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவு அளித்த வள்ளற் கொடியே, மனக்கொடியை செரிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வக் கொடியே, சிவஞானம் குறிக்கும் கொடியே, ஆனந்த கொடியே,
அடியேற்கு அருளுகவே.
அடுத்த கொடியே, அருளமுதம் அளித்து எந்தனை மெய்யருள் கருத்தால் எடுத்த கொடியே, சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கு அருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளிதந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே, கேட்டை தனி பேரருட் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கு அருளுகவே.
எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏற்று. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க.
போ வாங்க.
ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர்.